இந்த பதிவில் குர்ஆனுடைய விளக்கம் ஒன்றை பார்ப்போம். குதிரையை பற்றி குர்ஆன் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்குது. அந்த குதிரையினுடைய அழகு, அந்த குதிரையுடைய ஓட்டம், அதை பற்றி சில செய்திகளை பார்ப்போம். மனிதன் பயன்படுத்தும் விலங்குகளிலேயே குதிரை ஒரு வித்தியாசமான பிராணி என்று சொல்லலாம். அதன் கம்பீரம், அதற்குள்ள வேகம், அது நடக்கும் அழகு என்று சொல்லிக்கொண்டே போகலாம். நான் 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை 5 கிலோமீட்டர் தூரத்தில் கார்ப்பரேஷன் பள்ளி குதிரை வண்டியில் போவதுண்டு. தாத்தா தனது வயல் வேலையாகவும் கடை வேலையாகவும் செல்லும்போது என்னையும் ஏற்றிக்கொண்டு செல்வார். குதிரை வண்டியில் போகும்போது ஆர்வத்தினாலே பள்ளிக்கு மட்டம் போடாமல் தொடர்ந்து போய் வந்தேன். டக் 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 என்ற குளம்போசை தாள லயத்தோடு அந்த குதிரை எங்களை இழுத்துக்கொண்டு ஓடும் அழகே தனி. இது 5 வருடம் தொடர்ந்தது. பிறகு நான் வேறு பள்ளி மாறிய போது எனக்கு சைக்கிள் கிடைத்ததால் குதிரை சவாரி நின்று போனது. எனினும் இன்று கூட குதிரைகள் பார்த்தால் பழைய ஞாபகம் வந்து போகும். காசை குதிரை விட்றான் என்று சொல்வார்கள். அதுபோல் எங்கள் ஊரில் ஆசைக்கு குதிரைகளை வாங்கி அதிலேயே பெரும் தொகைகளை இழந்தவர்களும் உண்டு. அந்த காலத்திலிருந்து இன்று வரை குதிரை தனது செல்வத்துக்கு ஒரு அளவுகோலாக மனிதன் பாவித்து வந்திருக்கிறான். இங்கேயும் அரபு நாடுகளில் குதிரை வந்து அந்த காலத்துலேருந்தே சரி, அவன்கிட்ட வந்து ஒரு நல்ல குதிரை இருந்துச்சுனாக்க அவனுடைய ஒரு செல்வத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள். அந்த அளவு விலை அதிகம் உள்ளது. ஏன்னா இப்போ தானே வந்து காரு, ரயில், விமானம்லாம் வந்துருச்சு. அப்போல்லாம் வெகு தூரம் போகணுன்னாக்க குதிரையை தான் வந்து உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. பாலைவனத்தில் வந்து ஒட்டகம், அது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகும். இருந்தாலும் வந்து பயணத்துக்கு ஏற்றது குதிரை தான். அது வந்து நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் குதிரையை வந்து இறைவன் வந்து சில இடங்களில் குறிப்பிட்டு கூப்பிட்றான், அதாவது சொல்கிறான். அந்த குதிரையுடைய வேகம், அப்போ எலக்ட்ரிசிட்டிக்கே கூட நம்ம ஹார்ஸ் பவர்னு தான் வைக்கிறோம், குதிரை வேகம்னு தான் வைக்கிறோம் நம்ம. அந்தளவு குதிரை வந்து உலக அளவில் ஃபேமஸாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த குதிரையின் ஓட்டத்தை வைத்து குர்ஆன் சில விஷயங்களை சொல்கிறது, அதனையும் பார்ப்போம். மூச்சிரைத்து வேகமாக ஓடுபவற்றின் மீதும், தீப்பொறியை பறக்கச் செய்பவற்றின் மீதும், அதிகாலையில் தாக்குதல் நடத்துபவை மீதும், அதனால் புழுதியை பரப்பி வருபவை மீதும், படைகளுக்கு மத்தியில் ஊடுருவி செல்பவை மீதும் சத்தியமாக மனிதன் தனது இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அவனே இதற்கு சாட்சியாக இருக்கிறான். அவன் செல்வத்தை கடுமையாக நேசிக்கிறான். குர்ஆன் 100 1 2 3 4 5 6 7 8 வசனங்கள். இதில் அருமையாக சொல்கிற பாருங்க, எப்படி வந்து மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான், அவன் செல்வத்தை கடுமையாக நேசிக்கிறான்.
அதாவது இறைவன் வந்து இத்தனை செல்வங்களையும் இத்தனை பதவி பகட்டுகளையும் கொடுத்துருக்க, அவன் நினைக்கிறது என்ன? இறைவனை நன்றி மறந்தவனாக தான் இருக்கிறான். அதான் இந்த வசனத்தில் இறைவன் வந்து மூச்சிறைத்து வேகமாக ஓடுபவற்றின் மீதும், தீப்பொறியை பறக்கச் செய்பவற்றின் மீதும், அதிகாலையில் தாக்குதல் நடத்துபவை மீதும், அதனால் புழுதியை பரப்பி வருபவை மீதும், படைகளுக்கு மத்தியில் ஊடுருவி செல்பவை மீதும் சத்தியமாக. அதாவது அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயங்கள் மூலியமாக ஒரு விஷயத்தை சொல்லும் போது அந்த அரபு மக்கள் வழக்கத்தை மொழியிலேயே இந்த குர்ஆன் வந்ததுனால அந்த வழக்க மொழியிலேயே இது சொல்லப்படுது. ஒவ்வொரு பொருளுமே சத்தியமாகனு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அது தனக்கு தான் சொல்வது உண்மைதான் அப்படிங்கிறதுக்காக. அந்த வகையில் தான் இது இங்கே வந்து நாம் வந்து இறைவன் வந்து அந்த ஒவ்வொரு தன்மையின் மீதும் சத்தியமிட்டு சொல்கிறான். இறைவன் வந்து மனிதனை பார்த்து சொல்கிறான், அவன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான், அதற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கிறான், அவன் செல்வத்தை கடுமையாக நேசிக்கிறான். ஓகேங்களா? இப்போ முதல்ல நம்ம பார்த்ததோட அந்த குர்ஆன் வசனத்தையும் பார்ப்போம் பாருங்கள். வல்லாதியாத்தி லப்ஹன் வல்மூரியாத்தி கதுஹன் ஃபல்முகீராத்தி கப்ஹன் ஃபாசார் நபிஹி நக்ஹன் ஃபவசத் நபிஹி ஜம்ஆன் இன்னல் இன்சான் அலி ரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத் வ இன்னஹு லி ஹுப்பில் ஹைரி லசதீத். என்ன அழகிய வார்த்தை சீரமைப்பு! சந்தம் எந்த அளவு நெருங்கி வருவதை பாருங்கள். பலர் எழுதும் கவிதைகளில் சந்தங்கள் சரியாக அமைந்தால் பொருள் ஏனோதானோ என்று இருக்கும். பொருள் அருமையாக இருந்தால் ஏதோ உரைநடை படிப்பது போல் இருக்கும். இந்த இரண்டுக்கும் மிக அழகாக பொருந்தி வருவதை பார்த்து ஆச்சரியப்படுகிறோம். இந்த ஒரு இடம் மட்டும்தான் என்று இல்லை, குர்ஆன் முழுக்க இந்த வசன நடை தொடர்ந்து வருவதை பார்த்திருக்கலாம். அரபி மொழி தெரிந்தவர்களுக்கு இந்த வார்த்தை கட்டுகள் இன்னும் சிறந்த ஈர்ப்பை ஏற்படுத்தும். அதனால்தான் அரபி மொழி நன்கு தெரிந்த அன்றைய அரபு புலவர்கள் குர்ஆன் ஓதப்படுவதை கேட்டால் கைகளால் காதை பொத்திக் கொள்வார்களாம். அதன் வசன நடையும் அதற்குள் பொதிந்திருக்கும் சிறந்த கருத்துக்களும் தங்களின் சிந்தையை கலைத்து இஸ்லாத்துக்குள் இழுத்து கொண்டு சென்று விடுமோ என்று அஞ்சுவார்களாம். அந்த அளவு குர்ஆனின் கருத்துக்களில் அன்றைய அரபு புலவர்கள் கலக்கம் அடைந்திருந்தனர். இது வந்து வரலாறுகளையும் நிறையா இது வந்து நம்ம வெறுமனே சொல்லலை, பல ஹதீஸுகளில் வந்து இந்த விஷயங்கள்லாம் கோடிட்டு காட்டப்படுது. அவங்க வந்து வரும்போது அந்த குர்ஆன் ஓதுறதை கேட்டாங்கன்னா ஓட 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 ஆரம்பிச்சிருவாங்களாம். இது நம்மளை மயக்குது. ஏன்னா அந்த வசன நடை, அந்த குர்ஆனுடைய அரபு தெரிஞ்சவர்களுக்கு நம்மை விட வந்து ரொம்பவும் ஈர்ப்பு ஏற்படும். அது ஏன்னா தாய்மொழியில் வந்து இருக்கிறதுனால. அப்போது அவர்கள் வந்து வெருண்டோடுவார்களாம் அந்த வசனங்களை எல்லாம் பார்த்து, குர்ஆனுடைய வசனங்களை பார்த்து. இது ஒரு சின்ன சிம்பிள் தான். நம்ம அந்த வசன நடையை பாருங்கள். வல்லாதியாத்தி லபுகன் வல்மூரியாத்தி கதுஹன் ஃபல்முகீராத்தி சுப்ஹன் ஃபஆத்தர் நபிஹி நக்கன் ஃபவசத் நபிஹி ஜம்அன் என்னல் இன்சான ரப்பிஹி லகனூத் வைன்னஹு அலா தாலிக லசஹீத் வைன்னஹு லிஹுப்பில் ஹைரி லசதீத். கடைசியில் இப்போ லப்ஹன் கதுஹன் சுப்ஹன் நக்கன் ஜம்அன். அடுத்த அடியில் வரும்போது எப்படி வருது? அல் லகனூத் வசஹீத் லஷதீத். எப்படி வந்து அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு நம்ம வந்து தமிழில் அதை வந்து எழுதி படிக்கும் போதே நமக்கு தெரியுது, அதில் உள்ள வசன நடை நமக்கு நல்லா புரியுது இல்லையா? இதுதான் அந்த குர்ஆன் உள்ள ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. இதை தான் பார்த்து அரபுகள் பயந்தாங்க. இனி குர்ஆனோட விளக்கத்தை பார்ப்போம். மூச்சிரைத்து ஓடும் ஒரு குதிரை எந்த அளவு உண்மையானதோ, கால் குழம்பின் தீப்பொறி பறக்க ஓடும் குதிரை எந்த அளவு உண்மையானதோ, போர்க்காலங்களில் அதிகாலையில் உக்கிரமாக தாக்குதல் நடத்தும் குதிரைகள் எந்த அளவு உண்மையானதோ, அந்த சண்டையில் புழுதியை கிளப்பும் குதிரைகள் எந்த அளவு உண்மையானதோ, போரில் படைகளுக்கு நடுவில் ஊடுருவி செல்லும் குதிரைகள் எந்த அளவு உண்மையானதோ, அதே அளவு உண்மையோடு மனிதன் தனது இறைவனுக்கு நன்றி மறந்தவனாக இருக்கிறான். அதற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கிறான். அழிந்து போகும் உலக செல்வத்தை மிக கடுமையாக நேசிக்கவும் செய்கிறான் அப்படின்னு மனிதனை பார்த்து சொல்கிறான் இறைவன். அதாவது அனைத்து சுகங்களையும் இறைவன் தந்திருக்க அதற்கு நன்றி மறந்து நாத்திக கருத்துக்களை சிலர் பரப்பி வருவதை பார்க்கிறோம். சிலர் படைத்த இறைவனை மனம் போன போக்கில் நிந்திப்பதையும் பார்க்கிறோம். இன்னும் சிலர் மனிதர்களை தெய்வங்கள் என்றும் தெய்வத்தின் அவதாரங்கள் என்றும் நம்பி தங்களின் பொருளையும் கற்பையும் ஒரு சாதாரண மனிதனிடம் இழந்து நிற்பதை பார்க்கிறோம். இவற்றிலிருந்தான் நாம் விடுபட்டு நம்மை படைத்த இறைவனை அவன் வணங்க சொன்ன வழியில் வணங்க வேண்டும் என்று மானிடருக்கு இங்கு அறிவுறுத்துகிறான் இறைவன். எல்லாருமே எது பார்த்தாலும் கடவுளுங்கிறாங்க. முஸ்லீம்கள்லையும் எத்தனையோ பேர் இதே மாதிரி நம்பி ஏமாந்து போகிறாங்க. இந்துக்களையும் எத்தனை பேர் நம்பி ஏமாந்து போகிறாங்க. கிறிஸ்துவர்களையும் அதே மாதிரி தான் பாஸ்டர்களை பார்த்து ஏமாந்து போகிறது. இங்கே மௌலவிகளை பார்த்து, மௌலவிகள்கிட்ட போயிட்டு நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சின்ன பெண்ணுக்கிட்ட சில்மிசம் பண்ணி அந்த அம்மா வந்து செருப்பாலேயே அடிக்குது அந்த மௌலவியை. வட மாநிலத்தில் நடந்தது. ஹிந்து மதத்துலேயும் அதே மாதிரி சாமியார்கள் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள்லாம் நம்ம டெய்லி பத்திரிகையில் படிக்கிறோம். ஆக என்றைக்குமே வந்து மனிதன் கடவுளாக முடியாது. மனிதன் மனிதன் தான், கடவுள் கடவுள் தான். மனிதனுக்குள்ள இலக்கணம் வேறு, கடவுளுக்குள்ள இலக்கணம் வேறு. ரெண்டையும் நம்ம பிரித்து பார்க்க தெரியாதனால தான் பல குழப்பங்களுக்கு உண்டாகிறோம், பல பிரச்சனைகளில் போய் நம்ம சிக்கி தவிக்கிறோம், மன நிம்மதியின்றி அலைகிறோம். மன நிம்மதியை அடைய படைத்த இறைவனை, ஒரே இறைவனை வணங்குவோம், அவன் வழியில் செல்வோம்.